ஆண்டு வந்து எல்லாம் தமிழ் ஸ்கூலில் தான் இந்த போட்டி நடக்குது. ஒரு மண்டபம் கூட வெளியே மண்டபம் கிடையாது. எல்லாமே தமிழ் ஸ்கூலில் தமிழ் ஸ்கூலில் மண்டபத்தில் தான் இந்த போட்டி வந்து நம்ம நடக்குது. இந்த ஆண்டு வந்து ஏழு மாநிலம்.
வெறும் பண நோக்கத்தில் வைக்கல, மக்களோட திறமையை வெளியே கொண்டு வரணும். அதை லோக்கல் கலைஞர்களை, அதாவது ஸ்டூடெண்ட்ஸுங்கிறவங்களும் அது beautiful. Definitely I'll be there. அது நான் சொன்னேன் நிச்சயம்.
போன வருஷம் வந்து அஞ்சாவது சீசனாக பாடம் தரும் போட்டி நடத்தி முடிச்சிட்டோம். இது வந்து Malaysia ரீதியில் இந்த போட்டி வந்து நடந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து ஆறு மாநிலம் இந்த பாடம் தரும் போட்டி நாங்கள் நடத்தினோம். இது வந்து போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப பள்ளி மாணவர்களை மட்டும்தான் நம்ம வந்து இந்த போட்டியை வந்து நடத்தினோம். இன்றைய நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து ஈராயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம வந்து சீசன் சிக்ஸ், அதாவது ஆறாவது ஆண்டாக நம்ம வந்து இந்த பாடம் தர போட்டியை நடத்த போகிறோம். நம்ம வந்து இந்த வாட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த போட்டி வந்து ஆரம்ப பள்ளி மாணவர்களும் இடைநிலை பள்ளி மாணவர்களுக்கும் இந்த போட்டியை வந்து நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது ஏன் நம்ம வந்து இடைநிலை பள்ளி மாணவர்களுக்கு சேர்த்தோம் அப்படின்னு சொன்னாங்க, அஞ்சு ஆண்டாக வந்து நம்ம வந்து இந்த படந்தரம் போட்டி ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு நடத்தணும் இல்லையா? ஸோ இவங்கெல்லாம் வந்து இடைநிலை பள்ளிக்கு போகும்போது அந்த வாய்ப்புகள் வந்து இல்லை. ஸோ அதனால தான் வந்து இந்த ஆண்டு வந்து அவங்க பேரண்ட்ஸ்லாம் நிறைய பேர் கேட்டுக்கிட்டாங்க. ஸோ இந்த போட்டி வந்து நீங்கள் இடைநிலை இடைநிலை பள்ளி மாணவர்களுக்கும் நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டனால தான் நம்ம வந்து இந்த ஆண்டு ரெண்டு கேட்டகரி, அதாவது வந்து ஆரம்ப பள்ளி வந்து எட்டு வயசுலேருந்து பன்னெண்டு வயசுக்கும், இடைநிலை பள்ளி மாணவர்கள் வந்து பதிமூணுலேருந்து பதினெட்டு வயசுக்கு இந்த போட்டியில் வந்து அவங்க கலந்துக்கலாம். இந்த ஆண்டு வந்து எல்லாம் தமிழ் ஸ்கூலில் தான் இந்த போட்டி நடக்குது. ஒரு மண்டபம் கூட வெளியே மண்டபம் கிடையாது. எல்லாமே தமிழ் ஸ்கூலில் தமிழ் ஸ்கூலில் மண்டபத்தில் தான் இந்த போட்டி வந்து நம்ம நடக்குது. இந்த ஆண்டு வந்து ஏழு மாநிலம். இந்த ஆண்டு வந்து ஏழு மாநிலம். அதாவது எந்தெந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மொதல் வந்து கெடால ஆரம்பிக்கிறோம். கெடா, அப்புறம் நம்ம வந்து Penang, Perak, Selangor, Negeri Sembilan, Melaka, Johor. ஏன்னா இந்த ஏழு மாநிலத்தில் வந்து நம்ம வந்து குரல் தேர்வு வந்து நம்ம நடத்துகிறோம். நம்ம ஆண்டு வந்து போட்டி வந்து நம்ம எப்படி நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ போன ஆண்டுலாம் வந்து நம்ம வந்து குரல் தேர்வு, அப்புறம் நம்ம வந்து செமிஃபைனல் நடத்தணும், ரெண்டு சுற்று நடத்தணும். இந்த வாட்டி வந்து இந்த ஆண்டு வந்து நம்ம அப்படி கிடையாது, ஒரே ஒரு சுற்று தான், ஒரு தடவை தான் நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா குரல் தேர்வு அந்த அன்னைக்கே செமிஃபைனல். ஸோ போட்டியாளர் வந்து வரும்போது ஒரு மைனஸ் ஒன் அவங்க எடுத்துகிட்டு வரணும். ஓகே, ஒரு மைனஸ் ஒன் அவங்க எடுத்துகிட்டு வரணும். அந்த மைனஸ் ஒன் வந்து காலகட்டத்தில் வந்து நம்ம குரல் தேர்வு வந்து மியூசிக் இல்லாமல் தான் அவங்க பாடுவாங்க. அதில் வந்து அவங்க தேர்வு பட்டால் பிறகு ஒரு மணிக்கு வந்து அவங்க இசையோடு அவங்க பாடணும். ஸோ அதனால் இந்த ஆண்டு வந்து ஒரே நாள் தான் குரல் தேர்வும் செமிஃபைனலும் நம்ம நடத்துகிறோம். இந்த ஆண்டு வந்து நம்மளுக்கு வந்து பெருமையாக அப்படின்னு சொன்னாக்கா நம்ம தஸ்லி நிர்வாகம் டத்தோ ரவி அவர்கள் வந்து முன்னுக்கு வந்திருக்காரு. அப்புறம் நம்ம டத்தோ விக்கி விக்னேஸ்வரன் நம்மளுக்கு வந்து முன்னுக்கு வந்திருக்காரு. அப்புறம் நம்ம டத்தோ வெங்கட் அவர் ஜேபியில் இருக்காரு. இந்த ஆண்டு வந்து ஸ்பான்சராக வந்து நம்மளுக்கு வந்து இந்த அடி வந்திருக்காங்க. இந்த ஆண்டு வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா நம்ம வந்து சிறப்பாக நம்ம வந்து இந்த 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 போட்டியை வந்து நம்ம நடத்துகிறோம். அதாவது
நிகழ்ச்சி வந்து ஒன்று பிள்ளைங்களோட திறமை, இன்னொன்று நம்ம நடத்துகிற முறை. நிகழ்ச்சி வந்து சிறப்பான முறையில் சரியான முறையில் நடத்தும் போது அவங்களுக்கும் ஒரு உற்சாகம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, லோக்கலி பார்த்தீங்கன்னா நிறைய டேலண்டட் பீப்புள் இருக்காங்க. ஆனால் யார் அதுக்கு அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்கன்றது ஒரு கேள்விக்குறி. முத கூட ரிஷான் பேசும்போது அவங்களாம் வெட்ரன், அங்கீகாரம் பண்ண வேண்டிய மக்களுங்க, ஹைலைட் பண்ண வேண்டிய மக்களுங்க, எவ்வளோ நாளாக பாடிக்கிட்டு மக்களுங்களுக்கு நல்ல விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நல்ல விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி லோக்கல் கலைஞர்களுக்கு என்றைக்குமே டேலண்ட் இருக்குது, அது கண்டிப்பாக அங்கீகாரம் கொடுக்கணும். அதே நேரத்தில் ஸ்பான்சர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நம்ம நன்றி சொல்லணும் அந்த வேலையில். இப்போ நிறைய பேர் ரத்தோ சொன்ன மாதிரி வராங்க, முன்னுக்கு சப்போர்ட் பண்ண தயாராக இருக்காங்க. ஏன்னா நம்ம போய் அவங்களை சந்திக்கிறோமான்றது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்று, ஒரு நிகழ்ச்சி வந்து சரியான முறையில் சிஸ்டமேட்டிக்காக, இந்த சிஸ்டம்ன்றது ரொம்ப முக்கியம்னு சொல்லுவேன் நான். என் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா முதல் நான் அப்ளை பண்ணதே சிஸ்டம் தான். ஏன்னா சிஸ்டம் சரியாக இருந்துச்சுன்னா அந்த ரெஸ்ட் எல்லாம் சரியாக இருக்கும்னு சொல்லுவேன். So how you organise the event. அந்த வகையில் டாக்டர் சுகுணா சொன்னாங்க, ரொம்ப பிரகா பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. வெறும் பண நோக்கத்தில் வைக்கல, மக்களோட திறமையை வெளியே கொண்டு வரணும். அதை லோக்கல் கலைஞர்களை, அதாவது ஸ்டூடெண்ட்ஸுங்கிறவங்கள, அது beautiful, definitely I'll be there. அது நான் சொன்னேன், நிச்சயம் இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கு நிச்சயம் நம்ம ஆதரவு கொடுப்போம். முழுசா நிறைய லோக்கல் டேலண்ட்டுங்களை வெளியே கொண்டு வருவோம், அவங்க திறமைகளை வெளியே கொண்டு வருவோம். முதல்ல சொன்னார்ல அழகா, அரைச்சி மாவு அரைக்கிற விஷயம் இல்லை, புது கலைஞர்களை கொண்டு வருவோம். நிறைய கலைஞர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கு. இப்போ பியூட்டிஃபுல்லாக முதல் வார்த்தை சொன்னார் அவர், இங்குள்ள கலைஞரை நம்ம இந்தியாவுக்கு கொண்டு போகணும், அது நிச்சயம் நடக்கும். இப்போ Malaysia கலைஞர்கள் எதுலேயும் டவுனாக போனவங்க இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா நீங்கள் பாருங்க, இந்தியாவில் நடக்கிற பாட்டு போட்டியில் கூட Malaysia கலைஞர்கள் போய் அங்கே வின் பண்ணிட்டு வராங்க. அது எவ்வளோ பெரிய சாதனை, சாதாரண விஷயம் இல்லை, பெரிய சாதனை, நம்ம பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ நம்ம ஒரு லிமிட்டாக இல்லை, ஏன்னா அங்கேயும் போட்டி கடுமையாக இருக்கும். அந்த கடுமையான போட்டியிலையும் நம்ம பசங்க ஜெயிச்சுட்டு வராங்கன்னா அது பாராட்ட வேண்டிய விஷயம். அது குறிப்பாக ஹேமித்ராக்கு இந்த வேலையை நான் ரொம்ப நன்றி சொல்லுவேன். Is a wonderful singer. Malaysia வுக்கு ஒரு பேர், அதெல்லாம் நம்மளுக்கு ஹைலைட் பண்ண ஒரு ஐகான் சொல்லுவேன். அந்த மாதிரி டேலண்டான பிள்ளைங்க இருக்குது.
ஏகே குமார் வந்து நம்மளை பார்த்தாரு. பிள்ளைங்க சம்மந்தப்பட்டது. ஏன்னா நம்ம பிள்ளைங்க விஷயம் படிப்பு சரி, அப்புறம் ரெண்டாவது பிள்ளைங்களோட ஹெல்த் பிரச்சனை, அந்த மாதிரி ஒரு உதவின்னு வரும்போது ரொம்ப பேர் முன்னுக்கு வர மாட்டேன்றாங்க. ஸோ முன்னுக்கு வந்து செய்ய மாட்டேன்றாங்க. இது பொய்யா இருக்கும், அப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் உலகம் அப்படி நோக்கி போயிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாம் வந்து டிஜிட்டல் வேர்ல்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பட் மேற்கொண்டு இன்னொரு விஷயம் நம்ம விசாரிக்கலாம், உண்மையாக பொய்யா விசாரிக்கலாம். விசாரித்து பார்த்ததுக்கப்புறம் உண்மை எதுவுமே தெரியும். எடுத்தோம் நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. எவ்வளோ விஷயத்துக்கு நம்ம காசு செலவு பண்ணுறோம், அதாவது காசு அன்னெசரியான இது நிறைய விஷயம் செலவு பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு பில்டிங் விஷயம் நடக்கும்போது வந்து எல்லாரும் வெளியே எவ்வளோ பேர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. டத்தோவாக இருக்கலாம், டத்தோ சரியாக இருக்கலாம், யார் வேணுமா இருக்கலாம். அவன் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம மிஸ்டர் ஏ கே குமாருக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணி கை கொடுங்க. ஏன்னு கேட்டால் நம்ம சமுதாயத்தை நம்ம தான் கொண்டு போக முடியும். மற்ற சமுதாயம் பாருங்க, எல்லாம் ஒத்துமையாக இருந்து அவங்க செய்கிறாங்க. ஆனால் நம்ம சமுதாயத்தில் அந்த ஒத்துமை இருந்துச்சா அதுதான் நம்மளுக்கு பலம்.
லாஸ்ட் இயர் அவர் வந்து இந்த நிகழ்ச்சி செஞ்சாரு. யதார்த்தமா என்னை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாரு. நான் போயிருந்தேன். அந்த பிள்ளைங்களோட திறமைய வந்து பார்க்கும்போது புல் அரிச்சிச்சின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியா இருந்துச்சு அந்த நிகழ்ச்சி. பட் நிறைய விஐபிஸ் எல்லாம் கொஞ்சம் குறைவா இருந்தாங்க.
ஓகே, இந்த வருஷம் இதை வந்து இன்னும் ஒரு படி இல்ல ரெண்டு படி மேல எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நான் அன்- போன வருஷமே வந்து முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா தமிழ் பள்ளியில இருக்கிற அனைத்து இந்திய மாணவர்களுக்கும் நல்ல வாய்ப்பு கொடுக்குறாரு. இலை மறைக்காயா இருக்கிற பிள்ளைங்க எல்லாத்தையுமே முன்னுக்கு கொண்டு வந்து அவங்க கிட்ட இருக்கிற திறமைகளை வந்து வெளியே எடுத்துட்டு வராரு நம்மளோட ஏ கே குமார். ஸோ அது வந்து இந்த விஷயத்துக்கு சரியான ஆஹ் ஸ்பான்சரா இருக்கட்டும், அதை வழி நடத்துறதுக்கு நம்ம டத்தோ தஸ்லி, அதாவது டத்தோ ரவி வந்து கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியில இருந்தா இது இன்னும் பெரிய வெற்றி பெறும் அப்படின்னு நான் நினைச்சனால அவர் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு பேசி வரவேற்று உங்களுக்கு எடுத்து வந்திருக்கேன். ஸோ இந்த நிகழ்ச்சி இன்னும் மேலும் மேலும் ஆஹ் வெற்றி அடையறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நம்ம குமார் இருக்காரு, அவருடைய நான் ஐந்து வருடமாக பயணிக்கிறேன். எத்தனையோ மாணவர்களை தமிழ் பள்ளியில தான் அந்த மாணவர்களை தேர்ந்தெடுத்து பாட வைக்கிறேன். ஏன்னா இப்போ பாடக்கூடிய பிள்ளைகள் தமிழ் பள்ளியிலேருந்து பாடி வச்சா தான், இந்த பாருங்க ஹேமித்ரான்னு ஒரு பொண்ணு பாடி போய் அந்த தமிழகத்திலேயே போய் பாடிட்டு நல்ல வெற்றிகரமாக வந்திருக்கு. அதுபோல் தமிழ் பள்ளியில் உள்ள பிள்ளைகள்லாம் வார்த்தைகள் வந்து தெள்ள தெளிவாக உச்சரித்து பாடுங்க. அதனால தான் அந்த அந்த கான்செப்ட் அவர் கொண்டு வந்தார். கொண்டு வந்ததுலேருந்து ஐந்து வருடமாக நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். ஒரு ஒரு பிள்ளைங்க பாடுதுங்க, சுருதி தாளம் வார்த்தை தெளிவாக இல்லை. அப்படி இருக்கும் பொழுது மேலும் கஷ்டப்பட்டு பாடுறாங்க. ஏன்னா நம்மளுடைய தமிழ் வந்து அந்த பாடலை பாடும் பொழுது அற அந்த இசையோட லயத்து மென்மைத்தன்மை கொடுத்து அழகு கொடுத்து அந்த பாவத்தை கொடுத்து அழகாக உச்சரித்து பாடினா தான் தமிழ் பாட்டு. அந்த மாதிரியாக நாங்கள் தேர்ந்தெடுத்து தான் பாட வச்சோம். அதனால் நம்ம குமார் வந்து அவர் பார்க்க ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கார், நல்ல மனிதர். எத்தனையோ பிள்ளைங்களை கொண்டாந்து உருவாக்கி பாட வச்சு இப்போ இந்த இந்த வருஷமும் நாங்கள் இதோட ஐந்தாவது முடிஞ்சு ஆறாவது வருஷத்துக்கு வந்துட்டோம். நல்ல பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து தமிழகத்துக்கு அனுப்ப இப்போ நல்ல உள்ளங்கள்லாம் உதவி செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது எங்களுக்கு இன்னும் நல்ல பெருமையாக இருக்குது. இன்னும் நல்லா பாடி வரணும். ஏன்னா